இந்த ஆட்டுக்கும் அந்த ஆட்டுக்கும் ஒரு கூட்டு இருக்குது அப்படிங்கிறது அந்த கடைசி படத்திலேயே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு அந்த கடைசி கோட்டுங்கிற படம் ஆடு, அந்த ஆடு இந்த ஆடும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது நேத்தே முடிவாகி போச்சு. பாரதிய ஜனதாவின் கைத்தடியாக இன்று திராவிட இயக்கத்தை கை நீட்டி பேசுவதற்கு வந்திருக்கக்கூடிய அந்த நடிகர் தொடங்கி இருக்கிறக்கூடிய கட்சியை தூள் தூளாக்க போகின்ற இயக்கம் நமது திராவிட முன்னேற்ற கழகம். காரணம் என்னன்னா, அவர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தலைவர்களுடைய படங்களை எல்லாம் போட்டு ஆஹா ஓஹா அப்படின்னு பேசிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, இருநூறு தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்ற கூட்டணி இருமாப்போடு பேசிக் கொண்டிருக்கிறீர்களே அப்படின்றார். உங்களுடைய கட்சி உங்களுடைய கணக்கு மைனஸ்ல போகின்றார். இன்னைக்கு அந்த தம்பிக்கு நான் சொல்றேன், இதே மாதிரி திமுக பார்த்து சொன்ன பல பேர் ஒண்ணும் இல்லாம போயிருக்காங்க ஐயா. இது ரெண்டும் வேற யாரும் இல்லை, இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்துதான் எம்ஜிஆர் அந்த அம்மாவை நடத்தின கட்சியை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம ஆக்கி, இதுல எம்ஜிஆரை வேற கூட்டு வந்து ஏஐ தொழில்நுட்பத்துல பேச வைக்கிறாங்க. இது ஜானகி அம்மாவோட அந்த நூற்றாண்டு விழாவில். உண்மையிலே எம்ஜிஆர் என்ன பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நான் ஆரம்பித்த இந்த அதிமுக இந்த இயக்கத்தை எனது ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் சிறப்பாக காப்பாற்றியிருந்தீர்கள். ஆனால் பத்து முறை தோற்க வைத்து கழுதை தேஞ்சு கத்தரும்பான கதையாக பதினோரு தொகுதியில் டெபாசிட் போகிற அளவிற்கு இந்த கட்சியை கெடுத்து குட்டிச்சவராக்கியவர் எடப்பாடி பழனிசாமி. நான் பாட்டுக்கு நிம்மதியாக ஒரு மெரினா பீச்சில் படித்து கொண்டிருந்த என்னைய இங்கே கொண்டு வந்து ஏன் இந்த வைத்தறிச்சலை பார்க்கறதுக்கு என்னைய கூட்டு வந்தீங்கன்னு தெரில. இனிமே எவனாவது என்னை அங்கேருந்து கூட்டி வர்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா தொலைச்சிருவண்டா அப்படின்னு தான் சொல்லி பேசிட்டு போயிருப்பார். பதினோ பத்து முறை தோல்விகளை அனுபவித்து பதினோரு தொகுதியில எம்பி தொகுதியில டெபாசிட் போன பிறகு இன்னைக்கு பொதுக்குழுவில் பேசுறாரு, அதிமுக இருநூறு தொகுதியிலேயே வெற்றி பெறும்டா அப்படின்றார். ஜனவரி மாசத்துல இருந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் வர்றாரு. ஏற்கனவே கள ஆய்வுல சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஒன்னொன்னு தங்கமணி ஐயா வந்து அமைதியா இருக்க, என்ன நீ போயா. ஒரு கட்சியினுடைய ஒரு கள ஆய்வு கூட்டத்தை நடத்த முடியாத அளவுக்கு தொண்டர்கள்ட்ட இன்னைக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. ஏதோ ஒரு பொதுக்குழுவுல பெருசா அப்படியே கூட்டி போய் மீன் அது இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாக்க உடனே மக்கள் நம்ம எல்லாரும் ரெண்டு கோடி பேர் நம்மள்ட்ட ஆதரவாக இருக்கிறார்கள் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு என் தலைவர் சொன்னது மாதிரி இருநூறு தொகுதிகளிலும் வெற்றி பெறப் போகின்ற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான். அதில் ஒருத்தர் சவால் விடுறாரு, தனியாக திமுக நிக்க முடியுமா அப்படின்னு. எங்களுக்கு எதுக்கிய எங்க கூட எங்களோட கூட்டணி சேர்றதுக்கு எல்லா கட்சிகளும் போட்டி போட்டுக்கிட்டு இன்னைக்கு இருக்கு. ஆனா அதிமுக கூட விஜய் கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி அந்த விஜய் கட்சிக்காரர் சொல்றாரு, நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதாக இப்பொழுது எங்களுக்கு எண்ணம் இல்லை. அட கொடுமைய, எவ்வளவு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியை பார்த்து நேற்று மாநாடு நடத்தின ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாங்க கூட்டணி வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஐடியா இல்லைன்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய கட்சி கேவலப்பட்டு போயிருக்கிறது.